ஹலோ அர்ஜுன்.
ஆ சொல்லு சுஜி.
என்னடா அதுக்குள்ளே தூங்கிட்டீங்களா எல்லாரும்? என்ன மலர் ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்டேங்கிறா? நீயும் இவ்வளோ நேரம் கழிச்சு எடுக்கிறேன், தூங்கிட்டீங்களா?
ஆஹா அதெல்லாம் இல்லை இல்லை, நான் ஒரு குட்டி ஒர்க் போயிட்டுருக்கு, அதான் பார்த்துட்ருக்குறேன். மலர், ஆமாம் மலர் தூங்கிட்டா. அம்மா கூட காலைல ஏர்லி மார்னிங் எங்கேயோ வெளியில் கிளம்புறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் அவளையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அதனால் அவள் தூங்க போயிட்டா.
என்ன நாளைக்கு மலர் வெளியில் போகிறாளா?
ஆமாம் ஆமாம், அம்மா ஏதோ இம்பார்ட்டண்டான ஒர்க் இருக்கு, வெளில கிளம்பணும்னாங்க. இவளையும் கூட்டிகிட்டு போகிறேன்னு தான் சொன்னாங்க. நான் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அப்படி தான் பேசிட்டாங்க. அதனால ஏர்லி மார்னிங் 6 o'clockலாம் கிளம்புறதா பேசிக்கிட்டாங்க.
ஓ அப்படியா?
ஏன் என்னாச்சு, என்ன ஒரு மாதிரி பேசுகிற?
சே சே அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. நாளைக்கு சண்டே ஆச்சே, அதான் எல்லாரும் எங்கேயா வெளியில் போகலாம் ஏதாவது பிளான் பண்ணிட்டு அப்படின்றக்காக தான் கால் பண்ணேன். அதுக்கு தான் மலருக்கு கால் பண்ணேன். நீ எங்கேயோ வெளில போகிறான்றியா அத்தை கூட, அதான் யோசிக்கிறேன்.
எது நாளைக்கு வெளில போறீங்களா? நாளைக்கு வெளியே போகிறதுக்கு இப்போ பிளான் பண்ணுறீங்க? டைம் என்னன்னு தெரியுமா? 10 o'clock. இனிமேல் பிளான் பண்ணி எப்போ போக? நீங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தா ஏதாவது பண்ணியிருக்கலாம். அதெல்லாம் அவ 8, 8:30க்கெலாம் தூங்க போயிட்டா. இனி யாரும் பாதி தூக்கத்தில் இருப்பா.
ம் புரியுது புரியுது. நீ அத்தை கூட வெளில போகிறான்னு சொல்லும் போதே நினச்சேன் சரி அப்படின்ட்டு. அவள் வரமாட்டால, அவள் இல்லாமல் எப்படி வெளில போகிறது? சரி நீங்களும் சேர்ந்து வருவீங்க, எல்லோரும் ஜாலியாக வெளியே போயிட்டு வரலான்னு நினச்சோம். இப்போ அவள் வரலன்னா நீங்களும் வரமாட்டீங்க. என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன்டா.
பிளான் பண்ணுறவங்க முன்னாடியே சொல்லியிருக்கணும். நாங்களும் நாளைக்கு ஒரு வெளில ஒரு பிளான் வச்சுருக்கோமே, நீங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தா அதை கேன்சல் பண்ணியிருக்கலாம். இப்போ வந்து சொல்லிட்டு இருக்க.
அதான்டா புரியுது புரியுது, சாரிடா. இவங்க காலேஜ் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா தான் சொன்னாங்க இங்கே சண்டே நாளைக்கு வெளில போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா தான்டா பிளான் பண்ணோம். சரி அதான் உங்களையும் சேர்த்து கூட்டிகிட்டு போகலாமேன்ட்டு. ஓ நாளைக்கு நீங்கள் வெளில போகிறீங்களா? சரி ஓகே, அப்போ இன்னொரு நாள் பார்க்கலாம்டா.
என்ன சுஜி மறந்துட்டியா? நாளன்னைக்கு மலருக்கு பர்த்டே, அதுக்கு தான் வெளில போகிறோம், கிஃப்ட் ஏதாவது வாங்கலான்ட்டு.
ஹே ஆமாம்ல, நாளைக்கு மலருக்கு பர்த்டே இல்லை? ஏய் நான் மறந்தே போயிட்டேன்டா, நல்ல வேளை ஞாபகப்படுத்தினேன். ஓ கிஃப்ட் வாங்குறதுக்காக வெளியில் போகிறீங்களா? ஓகே ஓகே. எது நாளைக்கு மலருக்கு பர்த்டேயா? நாளைக்கு என்ன டேட்டு?
ஹே ஆமாம், டியூஸ்டே மலரோட பர்த்டே. ஆமாம், எப்படி மறந்தோம்? டியூஸ்டே மலரோட பர்த்டே தான். ஆமாம்.
சரி ஓகேடா, கேரி ஆன். நான் வச்சிடுறேன், அப்புறமா கால் பண்ணுறேன்.
ம் ஓகே, பாய்.
பாய் பாய்டா. ஹே கேட்டிங்களா நாளைக்கு மலரோட பர்த்டேயா? ம் கேட்டுட்டு தான்க்கா இருந்தோம். சே எப்படி மறந்து போகணும்னு தெரியவே இல்லையே, சுத்தமாக ஞாபகமே இல்லை. அவன் சொல்லலைன்னு வச்சுக்கோ, ஞாபகமே எனக்கு இருந்திருக்காது.
சரி, என்ன சொன்னாங்க வெளில போகிறதுக்கு?
அதான்ப்பா அவனால வர முடியாதான். நாளைக்கு ஏதோ அத்தை மலர் கூப்பிட்டு வெளில போகிறாங்களா காலையிலேயே. இவனுங்க ரெண்டு பேரும் ஏதோ மலர் கிஃப்ட் வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு போகிறானுங்களாம். அதனால் அவனுங்க வர முடியாதுன்னு சொல்லிட்டானுங்க. அச்சச்சோ, அப்புறம் என்ன பண்ணலாம்? நீங்கள் தான் சொல்லணும் என்ன பண்ணலான்ட்டு.
மலர் இல்லாமையும் கண்மணி இல்லாமையும் எப்படி வெளில போகிறது? கண்மணியே ஆல்ரெடி உடம்பு சரியில்லை வரலன்னு சொல்லிட்டா, நம்ம மட்டும் எப்படி வெளியில் போகிறது? ஆமாம், அம்மாவங்களும் பெரியம்மாக்கும் தலைவலி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கூட்டிகிட்டு போகிறது சந்தேகமாக தான் இருந்துச்சு. சரி ஏதோ மலர் வந்தானாலும் பாட்டி எல்லாரையும் சேர்த்து கூட்டிகிட்டு போகலான்னு பார்த்தா இப்போ அவளும் வரலேன்ட்டா. இப்போ என்ன பண்ணலாம்?
ஆ இப்படி பண்ணலாமா?
என்ன ஏதோ யோசிச்சிட்டியா என்ன?
என்ன சண்டே எங்க வெளியில் போகணும் அதானே, நம்ம 4 பேர் வெளியில் போகலாம்.
என்னது நம்ம 4 பேருமா? நீ என்ன லூசா? நம்மளை உடனே விட்டுட்டு தான் மறு வேலை பார்க்க போகிறாங்க. என்ன
அதெல்லாம் விடுவாங்க விடுவாங்க. அப்போ என்னமோ யோசிச்சுட்டேன் அப்படிதானே? ஆமாக்கா, ஆமாம் ஆமாம்.
என்னன்னு சீக்கிரம் சொல்லு.
நம்ம எல்லாரும் சேர்ந்து மலருக்கு gift வாங்க வெளியில் போகலாம்.
என்னது gift வாங்கவா?
ஆமாம் கையில், ஆமாம் ஆமாம். நம்ம எல்லாரும் சேர்ந்து மலர் gift வாங்கலாம். மலருக்கு எப்படி பர்த்டே gift வாங்கணும்ல, அதை நாளைக்கு போய் நம்ம 4 பேரும் சேர்ந்து வாங்கிட்டு வரலாம்.
நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. ஆனால் என்ன, நம்ம காலைல போயிட்டு நைட்டு வரதா தானே பிளானு. இது gift வாங்கினா என்ன என்ன ஒரு 1 hour 1.5 ஹவர்ஸில் முடிஞ்சிருமே. இது மறுபடியும் வீட்டுக்கு வந்துருவோமே.
ஆமாம், சந்தியா சொல்கிற மாதிரி உடனே ரிட்டன் வந்துடுவோமே. அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்க்கா. நாளைக்குங்க வெளில போகணும் அதானே பிளானு. நம்ம எல்லாம் சொல்லிட்டு போவோம் அம்மா உங்ககிட்ட, இந்த மாதிரி மலருக்கு பர்த்டே வந்து gift வாங்க போகிறோன்ட்டு. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக ஒரு gift பார்த்தோம், அதை பார்த்தோம் இதை பார்த்தோம், லேட் ஆயிடுச்சுன்னு வந்து சொல்லிக்கலாம்.
எப்படி பார்த்தாலும் ஒரு 2 மணி நேரம், அதுக்கு மேலலாம் விட மாட்டாங்க. நீ நினச்ச மாதிரிலாம் நடக்காது.
ஏ வீட்டில் சும்மாவே இருக்கிறது 2 மணி நேரம் வெளியில் போகிறோம்ல, அது பத்தாதா? 2 மணி நேரம் 3 மணி நேரமும் ஆகலாம், 4 மணி நேரமும் ஆகலாம், அது நம்மளை பொறுத்து தான். சக்தி சொல்கிறதும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. சரி நாளைக்கு அப்போ எல்லாரும் gift வாங்க வெளியில் போகலாம்.
ம் போகலாம் போகலாம்.
சரி வாங்க இப்போ கிளம்புவோம். காலைல 9:30 பஸ்ஸுக்கு எல்லாரும் கிளம்பி போகலாம். ஓகே கையால்?
ஆ double okay.
சாரிம்மா கொஞ்சம் லேட்டாகி.
கொஞ்சம் லேட்டாயா? மணி என்ன தெரியும்ல?
ஹே என்ன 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 கிளம்பல? குட் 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 மார்னிங்மா.
இவனால தான்டா எனக்கு எல்லா தலைவலியும். எப்போ கிளம்ப சொன்ன எப்போ கிளம்பிருக்கான்னு பாரு இவள.
எப்பப்பப்பப்பா காலையிலே வா, தூங்க விடுறீங்களா? என்னடாண்டா சத்தம்?
எல்லாம் உன் தங்கச்சிட்ட கேளு.
என்னடி என்ன பண்ண? மலர், அம்மா தான் 6 o'clock கிளம்பணும்னாங்களே, டைம் 8:30 ஆகுது, இன்ன வரை என்ன பண்ண?
அது வந்து அது நான்
வாய மூடு.
சாரிம்மா, எதுவும் தெரியாமல் நடந்துருச்சு, மன்னிச்சு.
என்ன டைம் 8:30 தான் ஆகுதா?
ஏண்டா மறுபடி போய் நீ தூங்கணுமா?
பின்ன நான்லாம் 10 o'clock எந்திரிக்கிறவன், அதுக்குள்ள கத்தி சண்டை போட்டு என்னை எழுப்பி விட்டுட்டு என்னம்மா? கார்த்திக். சரி என்னாச்சுமா, லேட் ஆயிடுச்சுன்னு ப்ரோக்ராம் கேன்சல் பண்ணிட்டீங்களா என்ன?
நோனு அதெல்லாம் இல்லடா, கண்டிப்பா போயே ஆகணும்.
அப்புறம் என்னம்மா இன்னும் அவ்வளோ கத்திட்டு இருக்கீங்க? கிளம்புங்க, லேட் ஆயிடுச்சுல்ல.
ஆமாண்டா கிளம்பணும். தோ இவனால எனக்கு தலைவலியே வந்துருச்சு. அதான் ராமு கிட்ட காஃபி கேட்டிருக்கேன், வந்தோடனே குடிச்சிட்டு கிளம்புறேன்டா.
ஆ சரி சரிம்மா.
இதுக்கு தான் நான் மட்டும் போறேன்னு சொன்னேன். உங்க அப்பா தான் தேவையில்லாம என் பொண்ணை கூட்டு வர அது இதுன்னு சொல்லி தேவையில்லாத இதெல்லாம் எனக்கு. இனியார் நானா தான் எப்பயோ கிளம்பி போயிருந்திருப்பேன். உன்னை வேற இழுத்துக்கிட்டு.
சரி சரி விடுங்கம்மா, ஏதோ தெரியாம பண்ணிட்டா.
பொம்பளை பிள்ளைக்கு என்னடா அவ்வளோ நேரம் தூக்கம்? 6 o'clock கிளம்பணும்னு சொன்னா 5 o'clock எஞ்சி கிளம்ப வேணாமா? நான் போய் 7 o'clock போய் பார்க்க தூங்கிட்டு இருக்கா.
சாரிம்மா.
Madam coffee. சரிம்மா, டென்ஷன் ஆகாதீங்க, உட்காந்து காஃபி குடிங்க. அண்ணா எனக்கு ஒரு பிளாக் காஃபி. ஆ ஓகே தம்பி.
கார்ல ஒரு சில திங்ஸ் எடுத்து வைக்க சொன்ன, எடுத்து வச்சியா?
இல்லைம்மா, அதோ போகிறேம்மா.
ஆ இன்னும் என்ன வேடிக்கை பார்த்து டைம் ஆக்கிட்டே இரு, போ.
சரிம்மா. தள்ளுடா தடியா.
என்னடி இன்னும் உனக்கு தூக்கம் போகவே இல்லையா?
அட பாவி அண்ணா, என்னை போட்டி கொடுக்கறதே உனக்கு வேலையா போச்சுடா. உனக்கு என்ன தூக்கத்துக்கும் சோகத்துக்கும் வித்தியாசம் தெரியாது? நான் சோகமா இருக்கேன்டா, முதல் தள்ளுடா.
அம்மா டென்ஷன் ஆகாதீங்கம்மா, காஃபியை குடிங்க, ரிலாக்ஸ் ஆகுங்கம்மா.
அர்ஜுன் எங்கே வெளியே கிளம்புறேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க ரெண்டு பேரும்?
ஆமாம்மா, ஒரு 10 o'clock மேலே தான் கிளம்பணும்மா.
அப்படியா? போயிட்டு அப்போ சீக்கிரம் வீட்டுக்கு வந்துருங்க.
ஆ ஓகேம்மா. ஒன்றும் இல்லைம்மா, மலருக்கு பர்த்டே வருதுல, அதான் கிஃப்ட் வாங்கலான்னு போகிறோம். ஒரு 1 hour தான், திருப்பி ரிட்டர்ன் வந்துடுவோம்.
ஆமாடா, அந்த டென்ஷன் நான் மறந்தே போயிட்டேன். அவளுக்கு பர்த்டே வருதுல்ல, அவளுக்கு ட்ரெஸ் எல்லாம் வேற எடுக்கணுமே.
அதெல்லாம் விடுங்கம்மா, தான் நாங்கள் இருக்கோம்ல, பார்த்துக்குறோம். அம்மா நாங்கள் இன்னும் 1 வீக்கில் ஊருக்கு போயிடுவோம்ல, அதான் மலரோட பர்த்டேயை கொஞ்சம் கிராண்டாக செலிப்ரேட் பண்ணலான்னு இருக்கோம். போச்சு போச்சு, இவன் வேற நிலங்காலம் தெரியாமல் ஏற்கனவே அம்மா மலர்னாலும் டென்ஷனாக இருக்காங்க, இவன் வேற எதையும் உன்னை சொல்லி தேவையில்லாமல் டென்ஷன் படுத்திட்டு இருக்கான். எந்த நேரத்தில் என்ன கேட்கணும்னு இல்லாமல். கார்த்திக்.
என்னடா என்ன கிராண்டா?
அதாம்மா பர்த்டே செலிப்ரேஷனை.
என்னடா வருஷம் வருஷம் கொண்டாடுறது தானே, அப்புறம் என்ன கிராண்டா?
அது இல்லைம்மா, நம்ம மட்டும் இல்லைம்மா, எல்லாரையும் கூப்பிட்டு நல்லா கிராண்டாக செலிப்ரேட் பண்ணலான்னு சொல்லிட்டு.
என்னடா எல்லாரையும்னா?
அதாம்மா நம்ம ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு அதான் பார்ட்டி அந்த மாதிரி.
இப்போதான் ஒரு பார்ட்டி முடிச்சிருக்கு, மறுபடியுமா? அதெல்லாம் எல்லாம் பண்ண முடியாதுடா. சும்மா தேவையில்லாம போட்டு பண்ணிட்டு இருக்காதீங்க. எனக்கு வேறு உடம்பு சரியில்லை, தேவையில்லாத வேலை பார்க்காதீங்க.
நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம்மா, நாங்களே எல்லாத்தையும் பார்த்துக்குறோம்மா.
என்ன அர்ஜுன் என்ன சொல்லிட்டு இருக்கான்?
இல்லைம்மா, அது வந்து அது ஒன்றும் குட்டி சின்னதாக அதாம்மா பார்ட்டி, நம்ம வீட்டில் உள்ளவங்கள மட்டும் வச்சுட்டு அதான் லைட்டாக பார்ட்டி பண்ணலான்ட்டு.
நீயும் அவன் வர வர அவன் கூட சேர்ந்து ரொம்ப பண்றடா.
ஏம்மா டென்ஷன் ஆகுறீங்க, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம்மா.
என்னமோ பண்ணி தொலைங்க. அவனா ஊருக்கு போற ஊருக்கு போறோன்னு சொல்லியே என்னை இது பண்ணுங்க. இங்க பார், அர்ஜுன் ஓகே சொல்றனால தான் அந்த பார்ட்டிக்கே ஓகே சொல்றேன். உன் வாழ்த்தனத்தெல்லாம் சுருட்டி வச்சுட்டு ஒழுங்கா பார்ட்டியை என்ஜாய் பண்ற வேலையை பாரு. தேவையில்லாத வேலை பார்த்த.
ஐயோ அம்மா, அப்படிலாம் எதுவும் பண்ண மாட்டேம்மா. அப்புறம் அம்மா பார்ட்டிக்கு அத்தைங்களெல்லாம் கூப்பிடணும்.
என்னது?
ஆமாம்மா, பார்ட்டினா நம்ம மட்டும் இல்லைம்மா, அத்தைங்களும் தான். அதான் அதோட மலரோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்களெல்லாம் கூப்பிட்டு பண்ணலான்னு சொல்லிட்டு.
ஓஹோ, இதெல்லாம் வேற நடக்குதா? இப்போ என்ன, ஒரு தட்டு எடுத்துருவாங்க, வெத்தலை பாக்கெல்லாம் எடுத்துருவாங்க, ஒவ்வொரு வீட்லயே போய் நின்று நான் கூட்டிட்டு வரட்டுமா?
அம்மா உங்களுக்கு நீ எங்கோ வெளில போறேன்னு சொன்னீங்கல்ல, டைம் ஆயிடுச்சுமா, கிளம்புங்கம்மா.
அர்ஜுன், அம்மா பற்றி உனக்கு நல்லாவே தெரியும், பார்த்து நடந்துக்கிறணும், புரியுதா?
ஓகேம்மா, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க, லேட் ஆயிடுச்சு.
போகிற இடத்துக்கு போயிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வாங்க.
ஓகேம்மா.
உனக்கும் தாண்டா, தனியெல்லாம் சொல்ல முடியாது, சீக்கிரம் வீட்டுக்கு வரணும்.
சரிங்கம்மா.
என்னடா பேசிட்டு இருக்கும்போது அம்மா அனுப்பிச்சு விட்டேன், இப்போ என்ன பண்றது? டேய் உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? ஏற்கனவே கோவமா இருக்காங்க, அவங்கள்ட்ட போய் அத்தையை கூப்பிடணும் கத்தையை கூப்பிடணும்னா அவங்க ஓகே சொல்லுவாங்களா? அப்புறம் எப்படி பார்ட்டி எல்லாம் பண்ண முடியும்? அத்தைங்களும் வரணும்ல. யோசிச்சு டைம் பார்த்தாண்டா சொல்லணும் அம்மா கிட்ட. நீ பாட்டுக்கு சுச்சுவேஷன் தெரியாம ஏதாவது ஒரு டைம்ல என்னத்த ஒன்று சொல்லிட்டு இருக்காத. என்னோ பண்ணு போ, எனக்கு எதுவும் தெரியாதுப்பா. மூடிட்டுரு, நான் எல்லாத்தையும் பார்த்துப்பேன். சரிங்கண்ணா. என்னடா நக்கலா? போய் சீக்கிரம் கிளம்புற வழியை பாரு. அவன் எங்க விக்கி? இதோ பாக்கெட்ல தான் காணோம். டேய் பின்ன என்னடா என்கிட்ட கேட்டா இங்கதான் எங்க இருப்பான். சரி போய் கிளம்பு, சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வரணும். ம்.
சந்தியா, இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கே. அதுவும் இல்லாமல் இந்த ட்ரெஸ்ல நீ செம்மையா இருக்க. அப்படியா, thank you.
ஆமாம் ஆமாம் சந்தியா, நான் வீட்லேயே சொல்லணும்னு நினச்சேன். இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்க.
அப்படியா, thank you.
ஏன்? ம் ஏன்?
ஏய், நிஜமாவே அழகா இருக்கா.
அதெல்லாம் சரி, அதையும் அவகிட்ட சொன்னேன். சும்மாவே கால் தரையில படாது, இன்னைக்கு ஃபுல்லாக வானத்திலேயே தான் பறப்பா. போ. எனக்கு தெரிஞ்சு இப்போ கூட ஏதோ ட்ரீமில் தான் இருக்கான்னு நினைக்கிறேன்.
ச்சே, அவங்கள பார்த்து எத்தனை நாளாச்சு. இன்னைக்கு அவங்கள பார்த்துருவேனா? ஏதோ என் உள் மனசுக்குள்ளே இன்னைக்கு அவங்கள பார்ப்பேன்னு தோணுது. பார்ப்பேனா?
கண்ணை கட்டிக்கொண்டு உன் பின்னால் காலம் முழுவதும் வருவேனே. உந்தன் பாதையில் பயமில்லை நீ வா. மலையை சுமக்கிற பலமுனக்கு, மலரை ரசிக்கிற மனமுனக்கு, இனிமேல் போதும் நீ எனக்கு நீ வா. உன் துணை தேடி நான் வந்தேன் துரத்தாதேடா, உன் கோபம் கூட நியாயம் என்று ரசித்தேனடா. நீ தீயாயிர என்னை தெரியாய் தொட, நான் ஒளி பெற்றே வாழ்வேனடா.
நான் சொல்லலை சக்தி, சந்தியா ட்ரீம் வேர்ல்ட் போயிட்டானே, எவ்வளோ நேரம் கூப்பிட்டுட்டு இருக்கோம். சந்தியா
சந்தியா, என் எருமை இதுக்கு அடிச்ச?
ம் வேண்டுதல்.
அவ என்னை அடிச்சிட்டு இருக்கா, நீங்க ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருக்கீங்களா?
பின்ன அடிக்காம எவ்வளோ நேரம் கூப்பிட்டுட்டு இருக்கோம். அங்கே என்ன ட்ரீம் வேர்ல்டில் இருக்க?
கூப்பிட்டீங்களா? எனக்கு எதுவும் கேட்கலையே.
ம் அதை எப்படி கேட்கும், நீ இங்கேயே இல்லையே.
அதுக்கு அடிப்பியா?
பஸ் வந்துருச்சு, பஸ் வந்துருச்சு, பஸ் வந்துருச்சுமா. அங்கே பாரு பஸ் வருது, என்னைய பார்த்துட்டே இருக்க.
உன்னை இரு அப்புறமா வச்சுக்கிறேன். சி, இவளை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. இவளை அப்புறமா கவனிச்சுக்கிறேன். ஸ்டாப் வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், சீக்கிரம் இறங்குங்க.
ஏய், என்ன இங்கே வந்திருக்கோம்?
நீ தானே சொன்ன ஒரு 2 மணி நேரம் திரும்பி போயிடலான்ட்டு. இங்கே வந்தால் 2 மணி நேரம் திரும்பி போக முடியுமா? எப்படி நம்ம ஐடியா? ம் சக்தி, நீ பயங்கரமான ஆளு தான்.
ஐயோ, நான் எங்கள் அம்மாட்ட ஒரு மணி நேரம் தான் டைம் சொல்லிட்டே வந்தேன். இது என்னமோ எனக்கு பயமாக இருக்கு.
அதெல்லாம் விடு, பார்த்துக்கலாம். ஏய் ஹாய் அர்ஜுன் கார்த்திக். எது அர்ஜுன் கார்த்திகா? ம் அங்கே பாரு.
என்ன கார்த்திகா?
ஏ ஹாய் சுஜி, இங்க என்ன பண்றீங்க எல்லாரும்?
அதான் சொன்னோமே நாங்கெல்லாம் வெளில போகிறோன்ட்டு. அதான்.
ஓ, இங்க வரக்கு தான் பிளான் போட்டீங்களா?
இங்கே வரதுக்குலாம் ஒன்றும் பிளான் போடலை. வெளியில் போகலாம்னு இப்போ தான் தெரியும் நாங்கள் இங்கேயே வந்திருக்கோன்ட்டு. எல்லாம் சக்தியோட பிளான் தான்.
ஓ அப்படியா?
ஆமாம், நீங்கள் எங்கே வெளியே போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, அப்புறம் இங்கே வந்திருக்கீங்க.
நாங்கள் எங்கே போகிறோம்னு சொன்னோம்? நாங்கள் இங்கே வரதா தான் இருந்தோம்.
ஓ,
அப்புறம் வெளி நின்னே பட்டி காட்டா முட்டாய் கடை விரிச்சு வச்சு பார்த்த மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்க. உள்ளே போகிறதா ஐடியா இல்லையா?
ஆரம்பிச்சிட்டானா?
எங்க உள்ள தானே?
ம்.
அப்போ வாங்க போகலாம்.
அவனை ரசித்து கிடந்த விழிகள் வேறாரையும் பார்க்காதே. ஹே அவனை அவனை பழகி தொலைத்த இதயம் வேறாரையும் ஏற்காதே. தோழியே நீ போய் கேட்டாலும் காதலே இல்லை சொல்வானே. காலிலே வீழ்ந்து கேட்டாலும் பொய்யிலே நம்மை கொல்வானே. நீ ஏனும் என் காதல் ஏற்றுக்கொள்ளடா.
அச்சோ.
Hi Sandhya.
Hi hi Karthik.
நீ இதுக்கு முன்னாடி இங்கே வந்திருக்கியா?
ம், இதுக்கு முன்னாடி நான் இங்கே வந்ததே இல்லை.
என்ன சுஜி, உங்க அண்ணன் கால் பண்ணானா?
ம், காலைல கூட பேசினானே. என்னடா இன்னமும் உங்களுக்கு பேசாமல் இருக்கான்?
ம், பேசினான் 2 டேஸ்க்கு முன்னாடி.
இவங்க இப்போ எதுக்கு நம்மளை பார்த்துட்டு இருக்காங்க?
ம், பயங்கரமான ஆளாக தான் இருப்பா போல.
அப்புறம் அர்ஜுன், என்ன தங்கச்சிக்கு கோல்டில் கிஃப்டா?
நான் இல்லை, கார்த்திக் தான் ஏதோ வாங்கணும்னா.
அதானே, வாங்கி இங்கே கொடுத்துட போறாரு.
ஹலோ, என்ன சொன்னீங்க?
அது நான் ஒன்றும் சொல்லலையே, எனக்கு கேட்டுருச்சு.
மேடம் என்ன ஹாயாக உட்காந்துட்டு இருக்காங்க? சார், ஒரு ring is ready. Hello madam, உன் கையை கொடு. ஆ, என்ன லுக்கு, கையை கொடு.
எதுக்கு?
ஆ, ரிங் சைஸ் பார்க்க.
எது ரிங் சைஸ் பார்க்கவா? என்ன எனக்கா ரிங் வாங்குறீங்க? உங்கள் தங்கச்சிக்கு தானே, அதுக்கு ஏன் கையை கொடுக்க சொல்கிறீங்க?
ரொம்ப ஓவரா பண்ணாத. அவ சைஸும் உன் சைஸும் சேமாக தான் இருக்கும்னு தோணுச்சு, அதனால தான் கேட்டேன். குடுப்பியா மாட்டியா?
சைஸ் பார்க்க தானே.
என்ன?
மச்சக்கண்ணி உன்னை காங்கலையே, ஒத்த கண்ண மட்டும் தூங்கலையே. ஆட்டு சத்தமும் கேட்கலையே, அந்தி பகலேதும் பார்க்கலையே. மஞ்சக்கிழங்கு உன்னை பார்த்து புட்டு மனசுக்குள்ள போட்டு பூட்டிக்கிட்டு, நெஞ்சு குழிக்குள்ள வேர்த்து புட்டேன், கண்ணுக்குள்ள உன்னை மாட்டிக்கிட்டேன். பாசிமணி ரெண்டு கோட்டையில பாவி மனசையும் கோத்தவளு, நீந்தி கிடந்த தண்ணிக்குள்ள நெஞ்சு.
இங்க என்ன நடக்குது? சக்தி,
ஆ
ரிங் சைஸ் பார்த்தாச்சா?
கை
ஓ சாரி, மறுபடியும் என்ன சைட் அடிச்சதானே?
எது? ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. கொரியன் குரங்கு.
சக்தி, உன் நம்பர் கிடைச்சிருச்சு.
என்ன?
அதான் உன்னோட மொபைல் நம்பர்.
சும்மா பொய்யெல்லாம் சொல்லாதீங்க.
சரி ஓகே, இன்னைக்கு நைட் 9 o'clock wait பண்ணு, நான் கால் பண்ணுவேன்.
என்ன நைட் 9 o'clock கால் பண்ணுறீங்களா? நீங்கள் எதுக்கு கால் பண்ணணும், நான் எதுக்கு வெயிட் பண்ணணும்?
அதை ஃபோனில் சொல்கிறேன்.
இங்க என்ன நடக்குது? இவ ஒரு ஆள் தான் இருக்காளா என்ன ரிங் அளவு பார்க்கறதுக்கு? ஏன் நாங்கள்லாம் இல்லை? ஈயின் பல்லு இழிச்சு பேசிக்கிட்டு இருக்கா. ரிங்கு தான் பார்த்தாச்சுல மாட்டி, ஓகேனா கழட்டி கொடுக்க வேண்டியதானே, கையிலே போட்டுட்டு இருக்கா. சக்தி,
ம்
ரிங்கு உனக்கு இல்லை, மலருக்கு. இன்னும் கையிலே போட்டுட்டே இருக்க. அளவு பார்க்க தானே, கலட்டு.
ஓ சாரி. என்ன ரிங்கு கழட்ட வர மாட்டேங்குது? ஆண்டவனே எப்படியாவது கழட்டிடணும்ப்பா.
ஏய் இன்னும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆ அதான் ரிங்கு கழட்ட தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். என்னாச்சு, ஏன் வர மாட்டேங்குது? ரொம்ப டைட்டா இருக்கும். ஐயோ கையை வேற வலிக்குதே. ப்ளீஸ் பா ஆண்டவனே, எப்படியாவது காப்பாத்து. இந்த ரிங்கு எப்படியும் கையிலேருந்து கலண்டுறணும் ஆண்டவனே.
சக்தி என்னாச்சு?
அட பாவி, இதனால தான் நான் வேணான்னு இப்படி நீ கோர்த்துட்டு வேடிக்கை பார்க்குறியடா. வர மாட்டேங்குதே.
என்னாச்சு சக்தி?
ஏய் எருமை, என்னாச்சு? கலட்டுனே இல்லையா?
சந்தியா, ரிங்கு கையிலேருந்து கலர மாட்டேங்குது, ரொம்ப டைட்டா இருக்கு போல.
என்னது?
கத்தாத பாரு, ரொம்ப டைட்டா இருக்கு, கலர மாட்டேங்குது. நான் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்க்குறேன், கலட்ட முடியல.
போடும் போதே உனக்கு தெரியாதா டைட்டா இருக்கா என்னன்னு? வாங்கி வேகமா மாட்டிட்டேன், கலட்டு.
என்னாச்சு சக்தி?
ரிங் ரொம்ப டைட்டா இருக்கு, என்னால் கலட்ட முடியல.
அதுக்கு எதுக்கிட்டே அழுகுற?
எப்பயும் போலயே விளையாடாதீங்க, ரிங்கை கழட்ட ஏதாவது ஒரு வழி பண்ணுங்க.
ரொம்ப டைட்டா இருக்கு போலயே, வர மாட்டேங்குது. சரி விடு, அந்த ரிங்குக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு போல, நீயே வச்சுக்கோ.
எது? அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேணாம், முதல் கழட்டுங்க.
அப்போ அதை நீயே கழட்டித்தா.
காட், சமயம் பார்த்து கழுத்த இருக்கிறானே, தயவு செய்து ப்ளீஸ் கழட்டிருங்க.
பரவாயில்ல சக்தி, நீயே வச்சுக்கோ.
ப்ளீஸ் சொன்னா கேளுங்க, எப்படியா இந்த ரிங்கை கழட்டிருங்க, பெரிய பிரச்சனை ஆகிடும், தயவு செய்து கழட்டிருங்க.
அதான் சொல்றேன்ல, அந்த ரிங்குக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு. அதான் விரல்ல இருந்து கலர மனசு இல்லாம உன்கிட்டே இருக்கு போல. பரவாயில்ல சக்தி, நீயே வச்சுக்கோ.
அதெல்லாம் முடியாது. இல்லை கார்த்திக், எப்படியாவது கலட்டிடுங்க. வீட்டுக்கு தெரிஞ்சா எங்கள் அம்மாக்கு அடி பின்னி எடுத்துருவாங்க. இவளுக்கு எதுக்கு ரிங்கெல்லாம்? கலட்டுங்க ப்ளீஸ். எப்படியாவது யாரையாவது கூப்பிடுங்க ஹெல்ப்புக்கு, கலட்டிடலாம்.
என்னடா பிரச்சனை? வெளில வரையும் சத்தம் கேக்குது. கார்த்திக்,
சந்தியா ஏன் கத்திட்டு இருக்க? இங்க பாரு, இவளை தேவையில்லாத வேலை நிறைய பார்த்துட்டு இருக்கா.
சக்தி ஏன் அழுகுற?
சக்தி என்னாச்சு?
மலருக்கு வாங்கின ரிங்க இவ கையில போட்டுட்டு கலட்ட மாட்டேன்ட்டு இருக்கா. நீ இந்த பக்கம் வா. என்னடா என்னாச்சு?
ஐயோ நான் என்ன சொல்லுவேன், என்னால் ரிங்கு கையிலேருந்து கலட்ட முடியல.
என்னாச்சு கார்த்திக், என்ன சொல்லுங்க?
கார்த்திக் என்ன விளையாண்டுட்டு இருக்கியா? என்னடா ஆச்சு சொல்லுடா. ஒன்றும் இல்லடா, எதுக்கு இவ்வளோ பெரிய ப்ராப்ளம் எனக்கும் புரியலடா. மலருக்கு ரிங் வாங்கினேன், சரி சைஸ் கரெக்டாக இருக்கான்னு இவளை கூப்பிட்டு போட்டு பார்த்தேன். திருப்பி கலட்ட ட்ரை பண்ண வரல. ஒன்றும் பிரச்சனை இல்லை வச்சுக்கோனாலும் கேட்க மாட்டேங்கிறான். அதுக்கு மேலே சந்தியா என்னடான்னா கலட்டினாலே கலட்டுன்னு பாடா படுத்திட்டு இருக்கான். அது ரொம்ப டைட்டா இருக்குடா, கலட்ட முடியல. அப்படி எப்படி ரிங் பார்த்து வாங்குனீங்க? டைட்டா போட முடியும், கலட்ட முடியாத அளவுக்கு?
நான் போடும் போது ஈஸியாக தான் போச்சு, பட் ஆனால் கலட்டும் போது தான் வர மாட்டேங்குது.
சரி சரி விடு, அதுக்கே அழுகிற, பரவாயில்ல விடு.
அர்ஜுன் அதெல்லாம் வேணாம், அம்மாவுக்கு வந்து திட்டுவாங்க. அப்பனா இவ கையை கட் பண்ணி தான் எடுக்கணும். எடுத்துடலாமா? ஹே கயல், எல்லாம் தெரிஞ்சு நீயும் அப்படி பேசுற? வீட்டுக்கு தெரிஞ்சு அம்மா பயங்கரமாக திட்டுவாங்க, தெரியும்ல உனக்கு? ஆமாம் தெரியும். அதுக்கு என்ன பண்ணுறது, வேணும்னா பண்ணா தெரியாமல் நடந்ததானே, அதெல்லாம் சொல்லி புரிய வச்சுக்கலாம். போடும் போதே வேணான்னு சொல்லியிருக்கணும். வேகமாக வாங்கி மாட்டினா இப்படி தான் எல்லா பிரச்சனையும் வரும். இப்போ இதுக்கு யார் பே பண்ணுறது? எல்லாரும் ஓகே ஓகேன்றீங்க. என்ன தங்கன்னு கம்மியான காசுல விற்கிது, அதெல்லாம் யார் பே பண்ணுறது?
அதை பத்தி உனக்கு என்ன கவலை? உன்கிட்ட கேட்டனா?
இல்லை கார்த்திக், அது அது வந்து
சந்தியா, இந்த பிரச்சனை இதோட விடு. நாங்களே இந்த ரிங்கு பே பண்ணிக்கிறோம். அத்தை அதோட சேர்த்து அத்தைகிட்ட வந்து நாங்களே சொல்லிக்கிறோம். நீ அதை பத்தி கவலைப்படாத.
அது வந்து நான் அப்படி சொல்ல வரேன்.
பரவாயில்ல இருக்கட்டும் சந்தியா, நீ சொல்றது எங்களுக்கு புரியுது, நாங்க பாத்துக்கிறோம்.
இல்லை எனக்கு வேணாம், தயவு செய்து எப்படியே கழட்டுங்க. எப்படி டைட்டாக மாட்டினா கழட்டுறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கும். நீங்கள் அப்படி ஏதாவது வச்சிருப்பாங்க, தயவு செய்து கழட்டிடுங்க, எனக்கு வேணாம்
டேய் அர்ஜுன், அப்ப வெளில இருந்து ஒரு கத்தி வாங்கிட்டு வாடா, அப்படியே விரல கட் பண்ணி எடுத்துடலாம்.
ப்ளீஸ்.
ஏன் பயப்படுற? அதான் நான் இருக்கேன்ல, பாத்துக்கிறேன்.
சக்தி விடு, பார்த்துக்கலாம்.
எனக்கு பயமாக இருக்கு. என்னடா நான் பில் போட வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், உங்க ரெண்டு பேர்த்தையும் காணோம். அதுக்குள்ள இங்கே வந்துட்டீங்களா? உங்களை காணோம் தேடிட்டு இவ்வளோ நேரம் அங்கே சுற்றி தெரிஞ்சுட்டு இங்கே வரேன்.
பில் போட்டாச்சா?
ஆ போட்டாச்சு.
சரி அழாத சக்தி.
என்னாச்சு சக்தி அழுகிறா? சக்தி ஏன் அழுகிற?
சுஜி நீ வந்துட்டியா? இங்கே வந்து பாரு.
என்னாச்சு சந்தியா, என்ன?
டேய் என்னடா உட்காந்துட்டே இருக்க? பில் என்னன்னு பாரு. இன்னொரு ரிங் செலக்ட் பண்ண அவளுக்கு. ஆ ஓகேடா.
இல்லை வேண்டாம் சொன்னா கேளுங்க. சக்தி ஏன் அழுகிற? ஏன் யாருமே எதுவுமே சொல்ல மாட்டீங்க? தயவுசெய்து சொல்லி தொலைங்க.
ஆ மலருக்கு வாங்கின ரிங்க இவ போட்டுட்டு கழட்டி தர மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டு இருக்கா. ஏய் நீ என்ன லூசா? நானும் அப்போ பார்த்துட்டே இருக்கேன், அப்படியே சொல்லிட்டு இருக்கேன். அவனை வேணும் நான் கழட்டி தர மாட்டேங்கிறா.
என்ன பிரச்சனை தெளிவா சொல்லுங்க யாராவது. என்னாச்சு அர்ஜுன்?
மலருக்கு வாங்கின ரிங்கை சைஸ் பார்க்கறதுக்காக சக்தி கையில போட்டிருக்கான். அது போடும் போது ஈஸியாக இருந்துக்கு, கழட்ட இப்போ வர மாட்டேங்குதான். அது எவ்வளோ ட்ரை பண்ணுறா, கழட்ட முடியல. அதுக்கு தான் வேணாம் நீ வச்சுக்கோ, நாங்கள் வேற ரிங் வாங்கிக்கிறோன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க.
இல்ல சந்தியா வேற ரொம்ப பண்றா, என்னன்னு கேளு அவள.
என்னாச்சு சக்தி? ரிங் டைட்டா இருக்கா? கழட்ட முடியலையா? ஆமா சுஜி அக்கா, எவ்வளவோ ட்ரை பண்றேன், வர மாட்டேங்குது. சரி விடு, பாத்துக்கலாம். அதுக்கே அழுகுற? சந்தியா, உனக்கு என்ன பிரச்சனை இதுல?
என்னாச்சு சுஜி உனக்கு? நம்ம வீடை பற்றி தெரிஞ்சிருந்துமா இதெல்லாம் பண்ணுறீங்க? அம்மா கிட்ட என்ன பதில் சொல்லுவீங்க?
அதுல உனக்கு என்ன பிரச்சனை? அதான் நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்றோம்ல. என்ன இந்த மாதிரி உனக்கு ஏதாவது வேணுமா?
என்ன நீங்கள் இப்படிலாம் பேசுறீங்க?
ஆமா, நீ பேசுற பார்த்தா அப்படிதான் இருக்கு.
இல்லை, அம்மா திட்டுவாங்கன்னா.
அம்மா திட்டினாலும் நான் பாத்துக்கிறேன். இப்போ இதை வச்சு நீங்க என்ன பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கீங்களா? இது கடை, ஞாபகம் இருக்கா இல்லையா? சந்தியா, வீட்டில் வந்து உன் சேட்டையெல்லாம் வச்சுக்க. சீக்கிரம் முடிச்சிட்டு வாங்கடா, கிளம்புங்கடா.
நான் சொல்கிறத யாருமே எதுவுமே கேட்க மாட்டீங்கல்ல, எப்படியோ போங்க.
டேய், கேஷ் இருக்கா இல்ல கார்டு வேணுமா? நான் பாத்துக்கிறேன்டா. சரி சீக்கிரம் முடிச்சிட்டு வா, நான் கீழே இருக்கேன். ஓகேடா.
சந்தியா வேற அழுதுட்டே போனா. வா சுஜி அக்கா, போய் பார்க்கலாம்.
ஆமா, அவளை போய் பாருங்க ஃபர்ஸ்ட், போங்க.
அச்சோ, பேக்கை மறந்து வச்சுட்டு போயிட்டாங்களே.
பரவாயில்ல, நான் எடுத்துக்கிறேன்.
இல்லை, நான் கொண்டுட்டு வரேன்.
கையில எதுவும் பெயின் எதுவும் இருக்கா?
அதெல்லாம் இல்லை.
அல்லாத சக்தி, நாங்கெல்லாம் எதுக்கு இருக்கோம், அதெல்லாம் பார்த்துக்கலாம். அல்லாத. டேய், ரொம்ப டைம் எடுத்துக்காத, சீக்கிரம் பில் போட்டு கீழே வா, வெயிட் பண்றேன். போலாமா?
ம், கை இரு, நானும்.
ஹலோ ஹலோ மேடம், என்ன ரிங்குக்கு பில் போட வேணாமா? அப்புறம் ரிங்கை தூக்கிட்டு ஓடிட்டேன்னு உள்ள தூக்கி வச்சிருவாங்க, பரவாயில்லையா? இன்னும் ஏன் அதை கரெக்டாக ட்ரை பண்ற, விடு.
ஏதாவது வழி இருக்குது கலட்டுறதுக்கு, ஏதாவது ட்ரை பண்ணி பாருங்களேன்.
ஹேய் ரவுடி, நீ கலட்டியே கொடுத்தாலும் அது உனக்கு தான், உனக்குன்னு முடிவாயிடுச்சு. அதை யாராலையும் மாற்ற முடியாது, புரிஞ்சுக்கோ.
தொழுவோடு சேராத பொறிகால கூட கொடைய பார்த்து மிரளும். கொடை கண்டு மிரளாத கோடாலி கால காவடி பார்த்து மிரளும். பாசிமணி ரெண்டு கோக்கையில பாவி மனசையும் கோத்தவளே, நீந்தி கிடந்த தண்ணிக்குள்ள நெஞ்சில் தீய வச்சு போனவளே.
என்ன கண்ணுடா. சார், ரெண்டு ரிங் சேர்த்து பில் போட்டுடலாமா? ஆ ஓகே, கொஞ்சம் சீக்கிரம் போடுங்க, லேட் ஆயிடுச்சு. மேடம் கொஞ்சம் உங்கள் கையை கொடுங்களேன்.
ஆ, எதுக்கு?
ரிங் டிசைன் பார்க்க தான் மேம், ப்ரைஸ் எவ்வளோன்னு போகணும்ல. ஓகே. ஆ okay sir. Rowdy,
ஆ,
இந்த ரிங் உன் கைக்கு ரொம்ப அழகாக இருக்கு. சார், மேடம் கையில் இருக்க ரிங் 1,15,000 சார். நீங்கள் பேக் பண்ண ரிங் 1 lakh sir.
என்னது 1,15,000? என்ன ஏமாத்துறீங்களா? இவ்வளோ குட்டி உண்டா தான் இருக்கு, 1,15,000ன்றீங்க.
ஓய் ஓய்,
ஐயோ, நீங்கள் ஏமாந்துட்டீங்க. இங்கே பாருங்க, குட்டி உண்டு மோதிரம் தான். அதுக்கு 1,15,000ன்றாங்க.
மேம், அது டைமண்ட் மேம்.
சரி, இருந்துட்டு போட்டோம், டைமண்டாவே இருந்துட்டு போட்டோம். என்ன இத்தினு வெள்ளை கலரில் ஒரு சின்ன கல் இருக்கு, அதுக்கு என்ன இவ்வளவா? அதெல்லாம் முடியாது, ஏமாத்துறீங்க. நீங்கள் முதல்ல இந்த மோதிரத்தை கழட்ட ட்ரை பண்ணுங்க, எனக்கு வேணாம்.
சார், நீங்கள் பில் எடுத்துட்டு வாங்க. Okay sir.
உங்களுக்கு என்ன லூஸா பிடிச்சிருக்கு? அவங்க உங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க.
சரி, ஓகே.
என்னது ஓகேவா? ஐயோ, இப்பன்னு பார்த்து யாருமே இங்க இல்லையே. என்ன நீங்க இப்படி காசு தூக்கி கொடுக்குறீங்க?
இப்போ நீ அமைதியாக இருக்க போறியா இல்லை அது?
நீங்க வாங்க, நான் கிளம்புறேன்.
ஓய் ரவுடி, சண்டைக்கோழி.
கொரியன் குரங்கு.
சே, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்திருப்பா. நம்மளே அனுப்பிச்சுட்டோமனே ஆயிடுச்சே. சரி ஓகே, எங்கே போயிட போகிற? எங்கே தானே இருப்பா, பார்த்துக்கலாம்.
எங்க சுஜியக்காவும் சந்தியாவையும் காணோம்.
ஆகாயம் போதாதே உனது புகழையும் தீட்ட.
அன்பே உன் கண் போதும் எனது உயிரையும் பூட்ட.
உன் கண்களோடு நானும் முகம் பார்த்து வாழ வேண்டும்.
உன்னை பார்த்து பார்த்து வாழ நக கண்ணில் பார்வை வேண்டும்.
உன் கையில் உயிர் வாழ்ந்தேன், இது தவமா வருமா புரியவில்லை.
ஆத்தாடி ஆத்தாடி என் நெஞ்சில் காத்தாடி.
ஐயா உன் முகம் பார்த்து என் கண்ணே கண்ணாடி.
சாரி சாரி, தெரியாம.
ஹலோ, நாளைக்கு நைட் 12 o'clock ஒரு சர்ப்ரைஸ் பார்ட்டி இருக்குது மலருக்கு. உங்களால் எங்கள் வீட்டுக்கு வர முடியுமா?
அது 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 அம்மா அதெல்லாம் விட மாட்டாங்க. அதுவும் நைட் டைமில் கண்டிப்பாக விட மாட்டாங்க.
ட்ரை பண்ணி பாருங்கள்.
ம்.
அப்புறம் சாரி.
ஆ.
நானும் அதுவும் தெரியாமல் தான் மோதிட்டேன்.
ம்.